நாளுக்குள்ள, எத்தனை மாதங்களுக்குள்ள முடிப்பீங்க அப்படிங்கிற அந்த காலக்கெடுவையும் அவங்க கொடுத்துருக்குறாங்க. நம்முடைய கூடுதல் தலைமைச் செயலாளர், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் அவரும் இதில் கலந்திருக்கிறாரு. எனவே அதெல்லாம் குறிப்பெடுத்துக்கொண்டு முதலமைச்சருடைய அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்படும். முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து இந்த திட்டங்களை எல்லாம் அவங்க ஆய்வு செஞ்சு அதை ஃபாலோ அப் செய்வார்கள். சிறப்பான திட்டங்கள் பல பல நடந்திருக்கிறது. குறிப்பாக நவம்பர் இறுதியில், டிசம்பர் மாதத்தில் முதல் முறையாக தமிழ்நாட்டில் இந்த வேர்ல்டு கப் ஜூனியர் ஹாக்கி போட்டிகள் நடத்த இருக்கு நடத்த இருக்கின்றோம். தமிழ்நாட்டுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. எனவே அதை கிட்டத்தட்ட இருபத்தொம்போது போட்டிகள் வந்து மதுரையில் நடக்க இருக்கின்றது. மதுரைக்கு கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய பெருமை. சென்னையிலும் நடக்க இருக்கின்றது. அதுக்காக புதிய ஹாக்கி ஸ்டேடியம், ஹாக்கி டர்ஃபு இங்கே அந்த வேலைகளும் நடந்திருக்கிறது. அதையும் ஆய்வு செய்திருக்கின்றோம். ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் அந்த வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. கேலரி, அதே மாதிரி உலகத்தரம் வாய்ந்த ஸ்விம்மிங் பூல், இப்படி பல்வேறு விளையாட்டுத்துறையின் சார்பாகவும் பல்வேறு திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் ஆய்வு செஞ்சிருக்கிறோம். விரைவில் ஒரு நல்ல திட்டங்கள் அனைத்தும் முடிவுற்று மக்கள் பயன்பாட்டிற்கு அது விடப்படும். நன்றி.
சார், இப்போ சி சார் சிஎம் ட்ராஃபியில் அதர் ஸ்டேட் ஸ்போர்ட்ஸ்மேன்ஸ்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்ட்டு தொடர்ந்து குற்றச்சாட்டு வந்துருக்கு சார். மூணு த்ரீ இயர்ஸ்
நம்ம எந்த ஸ்டேட்டுன்னு பார்க்கலைங்க. அந்த பசங்க இங்கே படிக்கிறாங்க அப்படின்னா நம்ம இது நீங்கள் இந்த ஸ்டேட், நீங்கள் வேற ஸ்டேட் இங்கே வந்து விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளுடைய நம்முடைய
இல்ல, அவங்க வந்து எல்லாமே வின் பண்ணிட்டு போயிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க.
சார் த்ரீ இயர்ஸில் ஆல்ரெடி த்ரீ இயர்ஸ்க்கு முன்னால் வந்து அவங்க ஃபைவ் இயர்ஸ் வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஸ்டே பண்ணி அவங்க படித்தாங்கன்னு அந்த சர்டிஃபிகேட் வாங்கியிருந்திருக்காங்க.
ம்
பட் இப்போ அது இல்லாதனால தமிழ்நாட்டு மா- மாணவர்களுக்கு வாய்ப்பு மறுக்க.
இது பற்றி ஏற்கனவே பத்திரிகை செய்திகள் நான் பார்த்தேன். அது சரியான முறையில் தான் பின்பற்றப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் என்ன பண்றோமோ அதுதான் இந்த வாட்டி செஞ்சிருக்கிறோம். இங்கே படிக்கிறதுனால அவங்க விளையாட முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. வேற ஸ்டேட்டு வந்திருக்கீங்க விளையாட முடியும்னு சொல்ல முடியாது. முதலமைச்சர் கோப்பைங்கிறது ஒரு அந்த தகுதி அவங்களுக்கு இருந்தாங்கன்னா, அந்த திறமை அவங்களுக்கு இருந்தாங்கன்னா நிச்சயம் அந்த விளையாட்டுல போட்டியில் அவங்க கலந்துக்கிறதுக்கான அந்த அனுமதி வழங்கப்படுகிறது. இது ஒவ்வொரு